puducherry - கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் அரியாங்குப்பம் காவல் நிலையம் எதிரே போலீஸ் இன்ஸ்பெக்டரை கண்டித்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் நேற்று போராட்டம் நடந்தது. போலீசார் அனுமதி தராத நிலையில் இரண்டு மணி நேர போராட்டத்தால் போக்குவரத்து பாதித்தது. இதையடுத்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, எம்எல்ஏ வைத்தியநாதன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். இந்த போராட்டத்தை தொகுதி எம்எல்ஏவும் சபாநாயகருமான selvam கண்டித்துள்ளார்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று கூறுகின்ற நாராயணசாமி கஞ்சா கடத்தல் மன்னனுக்கும் பாலியல் தொடர்பு உள்ளவர்களுக்கும் உறுதுணையாக இருப்பதற்காக இந்த அரசுக்கு எதிராக எதிர்ப்பாக ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கின்றேன். இவங்க வேற எங்கேயும் டவுனில் வச்சு போராட்டம் பண்ணிட்டோம், யார்கிட்ட வேணால் போராட்டம் பண்ணலாம். அது என்னுடைய தொகுதியிலே அந்த போராட்டத்தை அரங்கேற்றதை வன்மையாக கண்டிக்கின்றேன். இதெல்லாம் அந்த அரசு வேடிக்கை பார்த்து இருக்குதுன்னு நினச்சாங்கன்னா மேலும் அவர்களுக்கு எச்சரிக்கையாக விடுக்க விரும்புகிறேன். உண்மை ஏதேனும் தவறு ஏற்பட்டால் அதற்கு பொறுப்பேற்க இந்த அரசு தயாராக இருக்கிறது. அதை விடுத்து இதுபோன்று மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்ற வகையில் தொடர்ந்து ஈடுபடுவார்கள் அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமும் துணைநிலை ஆளுநரும் கோரிக்கை வைப்பேன். ஏன்னா எங்கள் முதலமைச்சர் எல்லாரும் மன்னிச்சு மன்னிச்சு விடுவார், நடவடிக்கை எடுக்க மாட்டார். இந்த விஷயத்தை இது போனோம்னா பொதுமக்கள் பாதிக்கிறாங்க. இரண்டு மணி நேரம் ஒரு தேசிய நெடுஞ்சாலை பாதிப்பு என்பது பொதுமக்கள் பாதிக்கிறாங்க. சரி, அப்படியாவது ஏதோ காவல்துறை தவறான ஒரு நடவடிக்கை எடுத்து விட்டதுன்னா இது எல்லாமே அந்த காவல்துறையில் அவர் சொன்ன மாதிரி நாராயணசாமி சொன்ன விதத்துக்கே நான் வரேன். அங்கே எல்லாம் வீடியோ பதிவு இருக்குது. அந்த வீடியோ பதிவு வந்து ஆய்வு பண்ணட்டும், டிஜிபியோ மற்ற அதிகாரிகளோ ஆய்வு பண்ணட்டும். அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு ஒரு நூறு மேற்பட்ட போலீஸ் அங்கே இருக்கிறாங்க. இப்போ பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொள்கின்ற இது போன்ற நிகழ்வுகளுக்கு காவல்துறை இனிமேல் அனுமதி வழங்கக்கூடாது. அப்படி மீறி அவர்கள் வருவார்கள், அவர்கள் கைது செய்து அவர்களுக்கு விடுப்பு இல்லாத வழக்கு பதிவு செய்யும் என்று வேண்டுகோள் வைக்கின்றேன். அவங்க நேற்று யாராக இருந்தாலும் அவங்க பேரில் வந்து பெயில் இல்லாத ஜாமீன் இல்லாத வழக்கு உடனடியாக பதிவு செய்ய வேண்டும். அப்போ இதுபோல் இங்கே மிரட்டுகின்ற தொழில் ஒவ்வொரு காவல்துறை காவல் நிலையத்துக்கும் சென்று மிரட்டுவாரானால் சட்டம் ஒழுங்கு புதுச்சேரியில் எவ்வாறு பாதுகாக்கப்படும்? அப்போ காவல்துறை அதிகாரிகள் எப்படி வந்து ஃப்ரீயாக பண்ணுவாங்க? அப்போ கஞ்சா விற்றவன், அந்த சிறுமியல் பாலியல் பலாத்கார வழக்கில் இருக்கிறவன், அந்த ஆனந்தன்றவன், பாலா சம்பத், இந்த மூணு பேருமே பல்வேறு வழக்குகளை தொடர்ந்து சிறைசாலையிலேருந்து வந்தவங்க. ஒரு டெலிவரி நம்ம ஊருக்கு வந்திருக்கிற சுற்றுலா பயணிகளை மிரட்டி இருபத்தி ஏழாம் தேதி மூன்று இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணிக்கு இது நடக்குது இந்த நிகழ்வு. அப்போ இதுக்கு இந்த குற்றங்களுக்கெல்லாம் நாராயணசாமி அவர் சட்ட அவருடைய கட்சியும் துணை போகிறதா என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும்.